அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர் செல்லரைப்பட்டியைச் சேர்ந்தவர் காமராஜ். இவரது மகன்கள் ரஞ்சித், ராஜேஷ், வினோத். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு ராஜேஷுக்கு விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தைச் சேர்ந்த காளீஸ்வரி என்பவரை திருமணம் செய்ய நிச்சயம் செய்தனர். இதனால் இவர்கள் திருமணம் அங்குள்ள பாலமுருகன் கோவிலில் நேற்று காலை நடக்க இருந்தது. காலை ஏழு முப்பது மணிக்கு மணமேடையில் மணமக்கள் அமர்ந்ததும் திருமண சடங்குகள் தொடங்கியது. எட்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் பூஜை செய்த தாலியை பெரியோர்களிடம் ஆசி வாங்கி வரச் செய்தனர். கெட்டி மேளம் கொட்ட தாலியை மணமகனிடம் கொடுத்தார் ஐயர். அப்போது அருகில் நின்றிருந்த தம்பி வினோத் அண்ணன் ராஜேஷை திடீரென தள்ளிவிட்டு தான் மறைத்து வைத்திருந்த வேறு ஒரு தாலியை எடுத்து மணமகளின் கழுத்தில் அவசர அவசரமாக கட்டினார். இதனால் மணமகன் உறவினர்கள் உட்பட அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஒன்றும் நடக்காதது போல் சிரித்த வினோத்தை உறவினர்கள் சரமாரியாக அடித்து உதைத்தனர். ஆனால் மணமகள் அமைதியாகவே இருந்தார். சந்தேகமடைந்து விசாரித்த போது இருவரும் காதலிப்பது தெரிய வந்தது. ராஜேஷுக்கு பெண் பார்க்க சென்ற போது மணமகள் வினோத்தை பார்த்து சிரித்துள்ளார். அப்போதே அவர்களுக்குள் காதல் மலர்ந்துள்ளது. இதை யாருக்கும் சொல்லாமல் மறைத்து விட்டனர். இந்த விவரம் தெரிந்ததும் மணமகளையும் உறவினர்கள் சரமாரி அடித்து உதைத்து இதை முதலிலேயே தெரிவித்திருக்கலாமே என திட்டியுள்ளனர். சினிமாவில் வருவது போல நடந்த இந்த திடீர் திருமண மாற்றத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நன்றி.